இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா.
ஆமாங்கப்பா.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீட கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
அப்பா. அப்பா. ஆமாங்க.
அது எதுக்குன்னு பொழப்பு தேடி எல்லாம் நாடி வந்துட்டா வேறு புகழ் வாங்கி தருவனாயா.
அப்பா. சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல நம்பி வரணும்.
ஆமாங்கப்பா.
மலை போல நம்பி வந்தால் பனி போல நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடு களவு குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா.
அப்பா. அப்பா. சரிங்க.
தாயே, இத்தனை பேர்த்துக்கு பசியாத்தி இருக்கிறியாயா என்ற கோட்டையில ஒன்றும் பயப்பட வேண்டாம். நோவு நொடி அத்தனையுமே நல்லபடியா தீர்த்து கொடுத்து உன் பட்டிக்கு பேர் வாங்கி தரனாயா. கவலைப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து கூட வந்து நிற்கிறேன், போதுமா? அதே மாதிரி வியாபாரம் கொஞ்சம் எல்லாம் தேம்சமா நிற்கிதா? அள்ளி படி அளந்து போறோம்னாயா 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்தாரு. புடிச்சுக்கோ. கல்யாண வரம் கேட்டுட்டு முத முதல்ல என் பட்டியில வந்து நிக்குதுடா. வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம். கல்யாண வரம்
யாருங்க அது? போங்க, டக்குனு சாமி கூப்பிட்டுறாங்களா?
முதல் வரம்.
எதுக்கு நிற்காதாங்க?
அடியா, நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, காரியம் கை கூட மாட்டேங்குது, கடைக்கூர்ல நின்று போயிடுது. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து என் பட்டியல இன்னைக்கு பேர் வழங்குவேன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
மனசுக்குள்ள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. இந்த மங்கள காரியத்தை ஜே ஜே நடத்தி கொடுத்துறேன்.
ஆமாங்க சார். வாங்கி சரி சரிங்க.
உத்து காமிக்கிறனாயா காரியத்தை முடிச்சு பேர் வாங்கி போடலாம். அது போக இல்லத்துக்குள்ளால கொஞ்சம் நோவு நொடி தாம்சமா நிக்குதாயா, அதையெல்லாம் மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு.
சரிங்க.
போதுமா? இந்த பிடிச்சுக்கோ, போ வர்றம்போ.
போதும் சார்.
அதே மாதிரி என் பட்டியல ஒரு அரசாங்க உத்தரவுக்கு தொழில் முறைக்கு கேட்டுட்டு வந்து நிக்குதுடா. வர்ச்சல் பார்க்கலாம்.
சாமி
கனி கொடுத்தாங்க.
அதே மாதிரி கல்யாணம் பட்டியல வந்து கேட்டு கல்யாணம் இன்னைக்கு உத்தரவு போட்டாச்சப்பா, டாக்டர் வர சொல் பார்க்கலாம். தாயே, நான் எப்படி இந்த கத்தி மோனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பிறகு இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு யாரித்த நீயும் அப்படித்தான் முயற்சி பண்ணிட்டே இருக்க, தாமசமா நிக்குது. அரசாங்க உத்தரவுக்கு தொழில் முறைக்கு ஏறிட்டு நிக்கிறியாயா? மொன முறியாத மீட்டு தரனாயா, பாஸ் பண்ணி கொடுத்துடலாம், கவலைப்பட வேண்டாம். அது போக இல்லத்துக்குள்ள தொழில் முறை அத்தனை நீ சின்ன பின்ன பண்ணிட்டு நிக்குதாயா? ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது, உண்டா இல்லையா? ஒண்ணும் கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனப்பா, காரியத்துக்கும் கூட வந்துடும். எதிர்பார்த்து நில்லாயா, சேதி வருது, புடிச்சு கொடுத்துறேன். இந்தா புடிச்சுக்கோ, இந்தா கூடவே வந்து நிக்கிறேன்னு சொல்லிட்டுனா இல்லையா? ஒன்னாங்க முகம் பூசி தெரியும் வச்சோம். கரூர் கல்யாண காரியம் உத்தரவு கேட்டு வந்து நின்னுச்சப்பா, உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
படிப்பு முறையா கல்யாணமான்னு கேட்டேன், உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
டாக்டருக்கு கல்யாணம் முதல்ல, அதுக்கப்புறம் படிப்புன்னு உத்தரவு கொடுத்தேன்.
ஆமாப்பா. படிப்பு.
அதே மாதிரி இப்ப கல்யாண காரியம் உத்தரவு போட்டாச்சு, நிச்சயம் நடக்குது, என்னை அழைச்சிட்டு போலான்ட்டு வந்திருக்கிறேன், உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
அதே மாதிரி கல்யாணம் நடந்த கையோடைய படிப்பும் வருமாயா, அதை கைவிட்டுற வேண்டாம் என்ற அடியான்னு சொன்ன மாதிரி நீ வெளிநாட்டு படிப்புக்கு உத்தரவு போடுறேன்னாயா, புரியுதா?
சரி. சரி. சரி.
அடியா, அதெல்லாம் எந்த விதத்திலும் கவலைப்பட்டு நிக்க வேண்டாம்.
பா. சரிப்பா.
ஆதாயம் பத்தல என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் கவலைப்பட்டு நிக்க வேண்டாமாயா.
சரிப்பா.
தங்கு தடை இல்லாம வருமானத்தை கொடுக்கறோம் போ, 10 பணம் மிச்சம் பண்ணி தந்துடுறேன், போதுமா?
சரிப்பா. சந்தோஷம்ப்பா. சரிப்பா. போதும்ப்பா.
ஏஜேன்னு கல்யாணத்தை நடத்தி இதே பட்டியல சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா. அதே மாதிரி தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறனாயா. இந்த கல்யாணம் முடிட்டு தொழிலுக்கு ஒரு மாற்றம் தரனாயா, புரிஞ்சுதா?
சரி.
இருக்க இருக்கவா அள்ளிப்படியா வந்து போடலாம், போதுமா? இந்த வச்சுக்க, வாதை வச்சுக்கோ. முதல் வரஞ்சொன்ன போது என்னடா அப்ப இப்படி சொல்ற அப்படியே அப்படின்னு மூணும் பெனாத்திட்டு போச்சா, உண்டா இல்லையா? தாயி ஒண்ணு கலங்க வேண்டிய, எதையுமே நான் சூட்சுமத்துல பேசுறவன், சூட்சுமத்துல நடத்துறவன், இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா?
புரிஞ்சுக்கிட்டப்பா.
கவலைப்பட வேண்டாம், போ, முடிச்சு தரேன் போ.
அப்படியே முன்னாடி போய்ங்க, அப்படியே முன்னாடி போங்க, அப்படியே முன்னாடி போங்க.
அதே மாதிரி ஓட்டல் கடை தொழில் இன்னைக்கு சின்ன பண்ண பட்டு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம அண்ணா மடுவு வந்து நிக்குதுற வர்ச்சல் பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் கேட்டு வந்து என் பட்டியல் நிக்குது, வந்து நிக்க சொல்ல பார்க்கலாம். தாயே, இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமான் இல்லாயா? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா? உன்னோட வட்டியும் சரி தொழிலும் சரி இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு இன்னைக்கு வருமானம் 10 வந்து கையேந்தி நிக்கிறியாயா? மாற்றத்தை கொடுத்திருக்கிற, கவலைப்பட வேண்டாம். இதே மாதிரி என்னை கையேந்தி நின்னுட்டு அப்படின்ட்டா உனக்கு நான் அள்ளிப்படி இருந்த அம்பாரம் போட்டு கொடுத்து இதே பட்டியல பேர் வழங்க வைக்கிறனாயா? உன்னை 10 பணத்துக்கு உத்தரவு போட்டு தர்றேன். அது போக சில குழப்பத்தை எல்லாம் மனசுல போட்டுட்டு நிக்கிறியாயா? தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறேன். இது சத்தியவாக்கு, போதுமா?
அடியா தாயி, போகாத தேவாதி இல்ல, போகாத மருத்துவம் இல்ல.
பேசுங்கம்மா,
இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு வாரிசு குத்திர கேட்டு வந்து என் பட்டியல் நிக்குதாயா.
பேச.
ஒண்ணு கலங்க வேண்டாம். அது போக இல்லத்துக்குள்ளாரையும் இல்ல தெளிவில்லாம நிக்குது. என்னென்னமோ சொல்றாங்க, ஏதோ ஏதோ சொல்றாங்கன்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகுதிமான இல்லை. குறை நீக்கி குறை மீட்டு இதே பட்டியல் உன்னைங்க வவுர்னாலே கனி அடிச்சு பட்டிக்கு பேர் வழங்க வைக்க வேண்டியது என் பொறுப்பாயா. போதுமா தாயி? கவலைப்படாத தாயி. தாயும் தகப்பனும் உனக்கு உத்தரவு கொடுத்துட்டேன் பாரு. நான் இருக்கிறேன் போ. என்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட போய் காளியாயி கிட்ட கும்பிடு கும்பிடு கும்பிட்டுட்டு இருந்தியா? அந்த ஆயா ஒன்னும் செய்யலன்னு சொல்லி கவலைப்படாதியா. அவளை கும்பிடு, அவதான் இங்க அனுப்பிச்சு வச்சுக்கிறா பாரு. கவலைப்பட வேண்டாம் என்ற திருநாளுக்கு முன்னாடியே உனக்கு மாற்றத்தை கொடுக்கறனாயா. முத்துமுகம் காமிச்சு முறைய முடிச்சு தரனாயா. இந்த அப்படி ஒரு கணி இன்னைக்கு ராத்திரி படுக்கும் போது மென்னு தின்னு முழுங்கிடுவோம். எடுத்துக்கோ. இந்த இங்க வா. சத்திய வாக்கு நான் இருக்கிறனாயா மீட்டு பேர் வழங்க வச்சாரு. போதுமா? போவாங்க. அதே மாதிரி சென்னையிலிருந்து வந்திருக்கிறப்பா பெத்த கண்ணுக்கு படிப்பு முறையில உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. உத்தரவு போட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குது. வச்சோல் பார்க்கலாம். அடியா நாங்கர கருப்பு நான் இருக்கிற தகுதிமான இல்ல.
சரிங்கப்பா.
என்னை கேட்காம நீ எந்த காரியமுமே நடத்துறது இல்ல.
ஆமாப்பா.
அடியானுக்கு வந்து நீ நினைக்கிற மாதிரி பெரிய பதவிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இப்ப பதவிக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிற படிப்புக்கு.
ஆமாப்பா. ஆமாப்பா.
ஓ, எந்த விதத்துல குறையில்லாம வாங்கி கொடுத்துறனப்பா.
சரிங்கப்பா.
இது சத்திய வாக்கு.
சரிங்க.
அது போக சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்குது.
ஆமாப்பா.
அதெல்லாம் நான் இருக்கிற நீ ஏன் கவலைப்பட்டு நிக்கிற? நாளைக்கு அம்மாவாசைக்குள்ள ஒரு நல்ல செய்தி வருது போ, முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்கப்பா.
பூமி பிரச்சனை ஒண்ணு மனசுல போட்டு நின்றுட்டு இருக்கிறியா?
ஆமாப்பா.
ஆதாயம் வரணும், கைப்பற்றி கொடுக்கணும், பூமி ஒண்ணு கை மாத்தணும்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
உண்டா இல்லையா? மாத்தி போடலாமப்பா.
சரிங்கப்பா.
ஓ, நாளைக்கு நல்ல செய்தி வருதுன்னு சொல்லிட்டேன்.
சரிங்கப்பா.
போய் கிரையத்து பண்ணி காசை வாங்கிட்டு வா. ஓ வரம்போ போதுமா?
ஓகே சாமி.
அடியா நான் இருக்கிற எல்லா அளவும் பங்கம் இல்லாம வர்ற அமாவாசைக்குள்ள மாட்டத்தை கொடுத்துறேன்.
சரிங்க.
போதுமா? ஒன்னு அவன் தேய்ச்சி தட்டி வாக்கு சொல்லு.
சரிங்கப்பா.
அதே சென்னை பூமி பிரச்சனை ஒண்ணு விற்க முடியாம இருந்து இன்னைக்கு சிக்கல்ல சிக்கி என் பட்டியல வந்து கையேந்தி நிக்குது. வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம். அடியா நான் இருக்கிற தகுதிமான இல்ல. இன்னைக்கு பூமி விற்க முடியாம இன்னைக்கு சிக்கல்ல நிக்கிறப்பா. எக்ரிமெண்ட் போட்டவனுங்க இன்னைக்கு சின்ன பின்னப்படுத்தி வைக்கிறாங்க. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். எல்லா பங்கம் இல்லாம இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறேன். யாரையும் நம்பாத. நீ உண்டானவங்கிட்ட போய் பேசு. 10 பணம் மிச்சம் பண்ணி காரியத்தை முடிச்சு கொடுத்தறனாயா. போதுமா? அது போக மனசுக்குள்ள தெளிவில்லாத சில விஷயத்தில் நிக்கிற, வெளியே சொல்ல மாட்டேன். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். நாளையிலிருந்து என்ற ஆட்டத்தை பார்த்துக்கோ, காரியத்தை முடிச்சு கொடுத்தறனாயா. போதுமா? போ வரம்போ.
அதே மாதிரி டெல்லியிலிருந்து வந்திருக்கிறப்ப இன்னைக்கு பட்டி அத்தனை தொழில் முறை சின்ன பண்ண போட்டுட்டு நிக்குது, கை கடக்காத போயிட்டு இருக்குதுன்னு வந்து என் பட்டியல் நிக்குதப்பா, வந்து கையேந்தி நிக்க சொல்லு பார்க்கலாம். தாயி ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், இன்னைக்கு தொழில் முறை அத்தனை இன்னைக்கு ஒரு சாணம் ஏறினா ஒரு முழம் ஜறுக்குதுன்னு சொல்லியிருக்கிறனாயா. அதுவாக இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லதாயி கை கடங்காத போயிட்டு இருக்குதுன்னு சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? அதை நல்லபடியா மாத்தி என் பட்டியல கொண்டு வந்து வச்சு வருமானத்தை நிலைக்க வைக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ரெண்டும் ஓரியாட்டம் தூரியாட்டமா நிக்குது தாயி, கவலைப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. ஓ வர்றப்போ டெல்லி புரிஞ்சுதா? எல்லாரும் பங்கும் இல்லாம பொன்னாலையும் காப்பாத்தி தொழிலையும் காப்பாத்தி அடியானையும் மாத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. திருவிழாக்கு பட்டியல் நிறுத்தி காமிக்கிறப்போ ஓ வர்றப்போ காங்கேயம், காங்கேயத்திலிருந்து வா கல்யாண வரம் கேட்டுட்டு வந்து நிக்குதுடா, வந்து நிக்க சொல்ல பார்க்கலாம். அடியா நீயும் நடையா நடந்து எங்கெங்கேயோ போய் எந்தெந்த பக்கமோ போய் கையேந்தி எங்கேயும் கல்யாணம் நடக்கல, எனக்கு நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி எனக்கு பேர் வாங்க வைங்க வெயின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? என்னை முழு மனசோட நம்பிட்டு அப்படின்ட்டா இந்த ஆங்கார கருப்பு கூட குழந்தையாட்ட வந்துருவனப்பா, புரிஞ்சுதா? அதே மாதிரி தொழில் முறையும் அப்படித்தான் நிக்கல, சாணம் ஏறினா முளைஞ்செருக்கிட்டு நிக்குது. முதல் தொழில் முறையும் முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி நான் சொன்ன கடுக்குள்ள ஒரு பாதை காமிக்கிறனாயா, அந்த பாதையில போய் நில்லு உத்து காமிக்கிறனப்பா, கல்யாணத்தையும் முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? ஓ வரம்போ. அதே மாதிரி என்னை நம்பி வந்திருக்கிறது ஒண்ணு, இன்னைக்கு மருந்து மாயத்துல மைய தொடவி வச்சு இன்னைக்கு பணம் கேட்க போகி இன்னைக்கு பணத்துல இன்னைக்கு முடக்கி இன்னைக்கு மைய தொடச்சி வச்சிருக்கிறாடா, வாகனம் போறா வந்து நிக்க சொல்ல பார்க்கலாம்.
கை கால் நிற்க.
ஐயா தாயி நான் சொன்னது நெசமா? கேட்க போ கொடுத்ததை கேட்க போக இன்னைக்கு பாத்தியா மந்திரம் எப்படி நடக்குதுன்னு கண்ணுக்கு முன்னாடி காமிச்சுதான் இல்லையா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாத்தி நிக்கிறியா பொண்ணா? அடியா இல்லையா? அதெல்லாம் கலங்க வேண்டாமாயா. எந்த மந்திரம் மாய எதுவா இருந்தாலும் சரி, நீயும் இல்லை இந்த பட்டிக்குள்ள என்ற எல்லைக்குள்ள வந்து கால் மிதிச்சவங்க அத்தனை பேர்த்துக்குமே மந்திரம் மாய பழிக்காதாயா. எடுத்து அல்லையில போட்டு அலசூடு வீசிடுவ தகுதி மண்ணில் ஆதாயத்தை வாங்கி கொடுத்தர்னாயா. திருவிழாக்குள்ளாரையும் உன்னை சந்தோஷப்படுத்திடலாமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்பு உத்தரவு போட்டாச்சு, ஓ முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தாரு. போதுமா தாயி? தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ, இந்த அடியா தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ, போ வர்றோம் போ. அதே மாதிரி சமயபுரத்துல இருந்து வந்து நிக்குதுடா, மெட்ராஸ்ல வீடு கட்டலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பிள்ளைக்கு கல்யாண காரியம் நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
அடியா எத்தனையோ தேவாதி போய் கையேந்தி பார்த்துட்டேன், எத்தனையோ பக்கம் போயும் பார்த்துட்டேன், கை கூட முடியல.
பார்த்துட்டேன் சாமி.
என் பட்டியல வந்து பொன்னாளுக்கு மனவத்தத்தோட நிக்கிறம்மா, டக்கு டக்குன்னு பதில் வரணும், என்ற வேகத்துக்கு கூட வரணும், புரிஞ்சுதா?
ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்று நீ கையேந்திட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? பொன்னாளுக்கு கல்யாண காரியம் ஒண்ணு பண்ணணும் ஒண்ணு.
பண்ணணும் சார்.
ரெண்டாவது சென்னையில வீடு ஒண்ணு கட்டி நல்லபடியா அரண்மனையை அலங்காரிக்கணும்.
வாங்க.
அதே மாதிரி இருக்கிற சொத்துக்கு நல்லபடியா அந்த சொத்தை அனுபவிக்கணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வாரிசு ஒண்ணு வேணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
வாரிசு வேணும்னு கேட்டேன்.
சொல்லி சொத்தெல்லாம் அத்தனை அனாதமே போயிருமா அப்படின்னு அங்கலாப்பட்டு நிக்க வேண்டாமப்பா. என்னை நம்பி வந்துட்டீங்களா?
வந்துட்டேன் சாமி.
தாய்ந்தா குடும்பம் நான் இருக்கிறேன். உத்து காமிக்கிறனாய முதல்ல அரண்மனைக்கு உத்தரவு போடுறனப்பா.
சரி சாமி.
அரண்மனைனா வீடு கட்டுறதுக்கு உத்தரவு போடுற நடத்து எல்லாரும் பங்கம் இல்லாம கூட வந்து நிக்கிறனாயா ஒண்ணு.
சரி சாமி. சரி சாமி.
ரெண்டாவது பொன்னாளுக்கு அப்படித்தான் சில குழப்பத்தில் நிக்கிற, அதையெல்லாம் மாத்தி நான் சொன்ன கடுவுக்குள்ளாரி ஒரு உத்தரவு போட்டு தரேனாயா.
சரி சாமி. சரி சாமி.
அதே மாதிரி உன்ற வேட்டைக்காரன் செத்து போயிட்டானா, நாய் ஒண்ணு உன் பட்டியல செத்து போச்சப்பா, வேற விதத்துல வந்து தாக்கல், புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அந்த தாக்கலை நானே தான் அது மேல போட்டு எடுத்தனாயா.
புரியுது சாமி. சரி சாமி.
பயப்பட வேண்டாம், எல்லாரும் பங்கமா, இது நல்லதுதான், தவறெல்லாம் கிடையாது.
சரி சார்.
கூட வந்து நிக்கிற போதுமா? வந்து நில்லுப்போ.
போதும் சார்.
சொத்து பிரச்சனைக்கு வந்து நிக்குதப்பா, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம். கல்யாண பிரச்சனை ஒண்ணு, கல்யாணம். அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, ஒண்ணும் சமாளிக்க முடியல. இன்னைக்கு நமக்கு வர வேண்டியது வர முடியாம இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குது, சவால் போடுறாங்க, இதை ஏமாத்தி பார்க்கணும்னு தட்டப்பட்டு நிக்குது. இதை நல்லபடியா முடிச்சு என் பட்டிக்கு வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகுதிமா நில்லு. நீ எத்தனையோ பக்கம் போய் முறைய பாட்ட, ஒரு பக்கம் முறை கேட்கல, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற எல்லாரும் பங்கும் இல்லாம கொஞ்சம் பொறுமையா முடிச்சு கொடுத்துறேன், போதுமா? யாருக்கும் தெரியாம அந்த இடத்துக்கு மண் ஒரு துளி எடுத்து, யாருக்குமே தெரியக்கூடாது, மண் ஒரு துளி எடுத்து மஞ்சள் துளி கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறேன், போதுமா? போ, வர்றேன் போ. அதே மாதிரி பத்திர பிரச்சனை ஒண்ணு, பத்திரம் பண்ணு கை கொடுக்கன்னு சொல்லி இன்னைக்கு எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு அடிக்கடி போட்டு என் பட்டியல வந்து நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லி பார்க்கலாம். அது போக இன்னொரு பொண்ணா ஒண்ணு மளிகை தொழில் இன்னைக்கு அடிபட்டு போச்சு, கொடுத்தவனை கைப்பற்ற முடியல, இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது, அடிக்கடிக்கு வர்றாங்க கேட்டா அப்படின்னு வந்து ஒரு ஒண்ணா நிக்கிற வர சொல். தாயே, இந்த பாலத்துக்கு கருப்பு நான் இருக்கிற தகுதியான சொத்து உண்மையா பொய்யா? பொய்யா? உங்ககிட்ட இருந்து அபகரிக்கணும்னு சொல்லி நீ திட்டம் போட்டு நடக்குதாயா? உன்னை பயமுறுத்தி வேடிக்கை பாக்குறாங்க, இது கை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அண்ணாமடுவு உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறனாயா, அதெல்லாம் ஒரு நூல் கூட இழுக்க முடியாது. என்னை நம்பி நில்லு. உன்னை மந்திரமாயம் பண்ணி அதை படி போடலாம் இதை படி போடலாம்னு பார்த்தாங்க. இந்த கருப்பை துணை கொண்டு நிக்கங்காட்டி உனக்கு நல்லது பண்ணி கொடுத்தாச்சு. வேலை கொண்டு வந்து எல்லையில புதைச்சாங்க, அதையும் உன்ற கண்ணுக்கு முன்னாடி காமிச்சு கொடுத்துட்டேன். இப்ப இதை பண்றாங்க. நான் இருக்கிறனாயா காப்பாத்தியாச்சு. கரகமாடி போடல. அப்படி புரியுதா? போ வரம்போ. ஏதாயி மளிகை தொழில் நடக்குது, மாவு தொழில் நடக்குது, இது நல்லபடியா நடக்கலன்னு தானே வந்து என்கிட்ட கேட்டுட்டு நிக்கிறேன். அப்புறம் நான் இவ்வளவு தூரம் உழைச்சு பேசுறேன், ஏன்னா தானே நின்ன எப்படி தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குதாயா, கொடுத்த பணம் அத்தனை ஏமாந்து போச்சு. இன்னைக்கு தொழில் முறையும் சின்ன போட்டு நிக்குது, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. பட்டிக்கு பேர் வழங்கு வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அதுவோ பட்டி விண்ணப்பட்டு நிக்குதா.
ஆமாங்க சாமி.
பெத்த கண்ணும் சரி உறவும் சரி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குது. இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். எல்லாரும் பங்கு என்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி பேர் வாங்கி தர வேண்டிய இன்னையில இருந்து இந்த நிமிஷம் இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. தொழிலையும் பெருக்கி போடலாம், யாருக்கிட்டையும் வம்பு வழக்கு வேண்டாம். ஆதாயம் உண்டான முயற்சி பண்ணு, கூடவே வந்து போ வரம்போ. கவந்தப்பாடி தொழில் ஒண்ணு செய்யலாமா வேண்டாமான்னு சின்ன பண்ணப்பட்டு சீரழிஞ்சு தலைக்கு மேல சும சேர்ந்து உசுர மாச்சிக்கலான்னு வந்து என் பட்டியல் நின்று இன்னைக்கு தொழில் ஒண்ணு அமைச்சு கொடுத்துக்கிறேன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறேனப்பா. இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, ஒரு பக்கம் கை கொடுக்க முடியல. கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற எல்லாரும் பங்கம்லாம் என்ற கோட்டை பாதுகாப்படி ஒரு தொழிலுக்கு இப்போ உத்தரவு போட்டிருக்கிற. துணிஞ்சு நடத்து, கூடவே வந்து நிக்கிற. அள்ளி படி அளந்து போடலாம், அம்பாரம் போட்டு கொடுத்தனாயா, எந்த தழுக்கமும் வேண்டாம், துணிஞ்சு நடத்து கூட வந்து நிக்கிறேன். போதுமா? போ வர்றோம் போ. இந்தா இந்தா போக்குவரத்துல வச்சுக்கோ, புரிஞ்சுதா? அதே மாதிரி நோய் நொடி ஒண்ணு வந்து இன்னைக்கு பர்டிகுலர் இன்னைக்கு நிலவளைஞ்சு நிக்குதப்பா, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
சாமி வாங்க.
அடியா தாயி சின்ன பின்ன பட்டு வந்து நின்னுச்சாயா, இன்னைக்கு கால் வேதனை இல்லை. இன்னைக்கு எத்தனையோ நடந்து எத்தனையோ சிக்கலுக்கு வந்து என் பட்டியல வந்து நின்னையாயா, இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுத்துட்டுனப்பா. அது போக பொன்னாலும் கொஞ்சம் முடையா நிக்குது, இன்னைக்கு அதையும் நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அது போக பெத்த கண்ணு பெண்கண்ணுக்கு என்ன நல்லபடியா ஒரு வாழ்க்கையை அமைச்சு அந்த வாழ்க்கைய மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கலங்க வேண்டாம், நான் இருக்கிறனாயா. எல்லாரும் மங்கம்மான்ற கோட்டை கூட வந்து நிக்கிறேன். இந்த அம்மா மாசம் முடிஞ்ச கையோட ஏட்டுக்கு கூட வந்து நிக்கிறேன், முடிச்சு கொடுத்துறேன்னப்பா. போதுமா? இந்த அப்படி போக்குவரத்துல வச்சுக்கோ வாதாய். அதே மாதிரி இன்னொன்னு பட்டி விண்ணப்பட்டு நிக்குதப்பா. மனையாளும் மத்ததும் இன்னைக்கு குடும்பம் விண்ணப்பட்டு நிக்குது, வந்து நிக்க சொல்லி பார்க்கலாம்.
ஓடி ஓடி
டக்கு டக்குன்னு புதிய ஏடு புரிஞ்சு வரணும்.
யார் சனி இது ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தர்.
புதிய ஏடு கூப்பிடவையா டக்கு டக்குன்னு புரிஞ்சு வரணும்.
சரி சரி.
என்ன பிரச்சனை சொல்ற அந்த பிரச்சனை.
அடியா தாயி, ஒன்னும் சமாளிக்க முடியலையா? கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது. அந்த அநியாயத்துக்கு விட கொடுக்க முடியாம இன்னைக்கு நல்லபடியா வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? சவால் போடுறாங்க, எடை போடுறாங்க, இன்னைக்கு மிரட்டுறாங்க. இதெல்லாம் மீட்டு என் பட்டியை வாழ வச்சு ஒண்ணு சேர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி இன்னைக்கு நம்பி ஏமாந்து நிக்கிறாயா? கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகுதி இல்ல. இந்த பாலத்து கருப்ப கோட்டையில கொடி நாட்டி தரேனப்பா, கவலைப்பட வேண்டாம். அது போக இன்னைக்கு பட்டியல கெட்ட கெட்ட கனாவா வருமாயா? அதே மாதிரி ஒரு சான் ஏறினா ஒரு முளம் ஜறக்குமாயா? வல்ல ஒரு நிமிஷம் நடந்தா மறு நிமிஷம் சண்டை தகராறு சங்கடத்தோட வந்து நிக்குமாயா? உண்டா இல்லையா? தாயி பட்டி மொண்டிக்கட்டுல போட்டாங்கப்பா. மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு மொண்டிக்கட்டை தரிக்கிறதுக்கு நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் வலுத்தவன் ஏச்சி பாக்குறான், இழைச்சவன் என்ன எள்ளி நகையாடி பாக்குறாங்கன்னு பாக்குறாங்களா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் உன்ற கோட்டை குடி வந்து உன் பட்டியை வாழ வச்சு எடுத்து அகட்டால வீசி ஒண்ணு சேர்த்து குத்துறனாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வர்ற கலங்க வேண்டாம். என் பொறுப்புல விட மீட்டு கொடுத்தார். தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கா, வா போ, வரம்போ கூட வந்து நிக்கிறப்போ. இன்னொன்னு அதே மாதிரி பின்னம் பட்டு நிக்குதப்பா, வந்து நிக்க சொல்ல பார்க்கலாம். காங்கேயத்திலிருந்து ஒரு ஏடு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா. தொழில் முறைக்கும் சரி, இல்லத்துக்குள்ளேயும் சரி. தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா? எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்து போச்சு பாத்தியா? இன்னைக்கு பபாண்ட பழி உழுகுதாயா? இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து இதை நல்லபடியா எந்த சிக்கலும் இல்லாம முடிச்சு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அதெல்லாம் ஒரு பொண்ணானால தடுப்பு நடக்குதாயா? சொல் பேச்சு கேட்டு பட்டி முடங்கி நிக்குது. இது எல்லாம் மீட்டு உன் பட்டியல ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. அது போக இன்னைக்கு தொழில் முறை அத்தனை இன்னைக்கு ஒரு சார் ஏறினா ஒரு முழம் இருக்குதாயா? அக்கம் பக்கத்துல உனக்கு நிம்மதி இல்லை. உண்டா இல்லையா தாயி? இதெல்லாம் நான் இருக்கிற தகுதி மாநில தாய் இந்த அப்புறமா கூட வந்து நிக்கிறனாயா? 10 பணம் உனக்கு உத்தரவு போட்டு பட்டிக்கு பேர் வழங்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. தன்னை போல வந்து சேரு. குடி போதுமா?